வாகனத்தில் பயணிக்கப் போகும் முன் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். போதுமான எரிபொருள் இருக்கிறதா என்று பார்க்கவும். என்ஜின் ஆயில் அளவு சரியான அளவில் இருக்கிறதா என்று பார்க்கவும். குளிரூட்டி போதுமான அளவு இருக்கிறதா என்று சரிபார்க்கவும். பிரேக் ஆயில் அளவு சரியாக இருக்கிறதா என்று கவனிக்கவும். டயர்களில் சரியான காற்று அழுத்தம் இருக்கிறதா என்று பரிசோதிக்கவும். டயர்களில் வெடிப்புகள் அல்லது சேதங்கள் இருக்கிறதா என்றும் பார்க்கவும். ஹெட்லைட்கள், டெயில் லைட்கள், பிரேக் லைட்கள் மற்றும் இண்டிகேட்டர்கள் சரியாக வேலை செய்கிறதா என்று சோதிக்கவும். விண்ட்ஷீல்டு வைப்பர்கள் நல்ல நிலையில் இருக்கிறதா என்று பார்க்கவும். பேட்டரி டெர்மினல்கள் துருப்பிடிக்காமல் இருக்கிறதா என்று சோதிக்கவும். அனைத்து சீட் பெல்ட்களும் சரியாக வேலை செய்கிறதா என்று பார்க்கவும். ஏர் பேக் எச்சரிக்கை விளக்குகள் ஏதும் டேஷ்போர்டில் எரிகிறதா என கவனிக்கவும். வண்டியில் முதல் உதவி பெட்டி இருக்கிறதா என்று உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். சிறிய தீ அணைப்பான் வைத்திருப்பது நல்லது. உங்களுடைய ஓட்டுநர் உரிமம் கையில் இருக்கிறதா என்று பார்க்கவும். வாகனத்தின் RC book வைத்திருக்கவும். வண்டிக்கான இன்சூரன்ஸ் பாலிசி புதுப்பிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறதா என்று சரிபார்க்கவும். மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ், பொல்யூஷன் சர்டிபிகேட் இருக்கிறதா என்று பார்க்கவும். உங்கள் பயணத்தை முன்கூட்டியே திட்டமிடுங்கள். வழியை அறிந்து கொள்ளுங்கள். வானிலை முன்னறிவிப்பை சரிபார்க்கவும். பயணிக்க முன் போதுமான ஓய்வு எடுக்கவும். வாகனம் ஓட்டும் போது கவனச்சிதறல் இல்லாமல் இருக்கவும். வேக வரம்பை கடைபிடிக்கவும். கூடுதல் விஷயங்கள்: GPS கருவி அல்லது மொபைல் போனில் வழித்தடம் பார்க்கவும். ஒரு ஸ்பேர் டயர் மற்றும் அதை மாற்ற தேவையான கருவிகள் இருக்கிறதா என்று பார்க்கவும். வண்டிக்கான டூலிங் கிட் வைத்திருப்பது நல்லது. மொபைல் போன் சார்ஜர் எடுத்துச் செல்லவும். இந்த விஷயங்களை சரிபார்த்து பாதுகாப்பான பயணத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.